ஹஜ்ஜின் நோக்கங்களில் ஒன்று கூடலும் ஒன்றாகும். ஒவ்வொரு அரசிற்கும் அல்லது ஒவ்வொரு சமூகத்திற்கும் அதன் உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கும் ஓர் ஒன்று கூடல் அவசியமாகிறது. அவர்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்ளவும், அதன் சட்டங்களிலிருந்து பயனடைந்து கொள்ளவும், அதன் அடையாளங்களை கண்ணியப்படுத்தவும் உதவும் ஓர் ஒன்று கூடல் அவசியமாகிறது. ஹஜ் முஸ்லிம்களின் ஒன்று கூடலாகவும், அவர்களது அதிகாரத்தின் வெளிப்பாடாகவும், அவர்களது சமூகத்தின் உயர்வாகவும் இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், நாம் காபா என்னும் ஆலயத்தை ஒன்று கூடும் இடமாகவும் அமைதிக்குரிய இடமாகவும் ஆக்கினோம். திருக்குர்ஆன் 2:125. இவை இமாம் ஷாஹ் வலியுல்லா தெஹ்லவி அவர்களின் கூற்றாகும். இந்த கூற்றுக்கு இணங்க ஹஜ் என்பது மாபெரும் அரசியல் முக்கியத்துவம் கொண்ட ஒரு சமூக ஒன்று கூடலாகும். திருக்குர்ஆனின் சூரா அத்-தௌபா 1-3 வரையான வசனங்கள் ஹஜ்ஜில் வைத்து நபிகளார் பகிரங்கப்படுத்தச் சொன்ன மாபெரும் அரசியல் முக்கியத்துவம் கொண்ட வசனங்களாகும். இவ்வசனங்களை நபிகளார் அலி அவர்களிடம் சொல்லி அனுப்பி அபூபக்கர் தலைமையில் முஸ்லிம்கள் செய்து கொண்டிருந்த ஹஜ்ஜில் வைத்து இவற்றை பகிரங்கப்படுத்தச் சொன்னார்கள். அபூபக்கரும் அவ்வாறே மற்ற முஸ்லிம்களோடு இணைந்து இந்த வசனங்களை ஹஜ்ஜில் வைத்து பகிரங்கப்படுத்தினார். இந்த சுன்னாவை இன்று யாரேனும் ஹஜ்ஜில் பின்பற்ற முடியுமா? திருக்குர்ஆன் சுன்னா அறிவுறுத்தலின்படி எல்லா முஸ்லிம்களும் இணைந்து ஒரு அரசியல் முழக்கமாக இவ்வசனங்களை ஹஜ்ஜில் வைத்து இன்று உரத்து முழங்க முடியுமா? அந்த சூரா தௌபாவின் 3வது வசனம் இப்படி வருகிறது. அல்லாவும் அவனுடைய தூதரும் பல தெய்வ வழிபாட்டாளர்களுடன் செய்திருந்த உடன்படிக்கையை விட்டும் நிச்சயமாக விலகிக் கொண்டார்கள் என்பதை ஹஜ்ஜுல் அக்பர் என்னும் மாபெரும் ஹஜ்ஜுடைய நாளில் மனிதர்களுக்கு அல்லாவும் அவனுடைய தூதரும் வெளிப்படையாக அறிவிக்கின்றனர். இத்தகைய வசனங்களெல்லாம் எதற்காக, எந்த சூழலில் இறக்கப்பட்டன, அவற்றின் சமகால முக்கியத்துவமும் வழிகாட்டல்களும் என்ன என்பதை பற்றியெல்லாம் இப்பொழுது எந்த அறிஞர்களும் பேசுவதில்லை. அன்று பிரிட்டிஷாரின் உதவியோடும் இன்று அமெரிக்கா இஸ்ரேலின் உதவியோடும் மக்கா மதீனாவை பலவந்தமாக தங்கள் கட்டுக்குள் வைத்துள்ளவர்களால் ஹஜ் என்பது இன்று வீரியம் இழந்த வெறும் தனிநபர் சடங்காக சுருங்கிவிட்டிருப்பதுதான் மாபெரும் வருத்தத்திற்குரிய பின்னடைவுக்குரிய விஷயமாகும். இத்தகைய நிறுவனமயப்பட்ட பித்அத் முஸ்லிம்கள் மத்தியில் விவாதப் பொருளாகும் காலம் கனியுமா? பொறுத்திருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.